Welcome to Paavai's Kitchen. இன்றைக்கி முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. நான் எப்படி செய்வேன்னு உங்களுக்கு காட்டுறேன். முருங்கைக்கீரை நல்லா ஒரு கட்டு முருங்கைக்கீரை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயங்க, நல்ல பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சு வச்சுருக்கேன் பொடி பொடியாக. மூணு காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சு வச்சுருக்கேன். ஒரு ஒரு ஆறு ஏழு பூண்டு பல் இருக்கும், அதை உரிச்சு வச்சு வச்சுருக்கேன். தேங்காய் துருவல். இந்த பாருங்க, கடுகு கடுகு உளுத்தம்பருப்பு கடுகு உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு மூணும் தாளிப்புக்கு போட்டுக்கலாம். போடையில் காட்டுறேன் எவ்வளோன்னு. பாருங்க, இந்த கரண்டியால் எண்ணெய் ரெண்டு கரண்டி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ எண்ணெய் வேணுமோ ஊற்றிங்க. நான் ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த பாருங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த பாருங்க, கடுகு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். கூடவே உளுத்தம்பருப்பு நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம் உளுத்தம்பருப்பு. கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இதை கொஞ்சம் நல்லா அப்படி உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் கொஞ்சம் செவக்கட்டுங்க. இந்த பாருங்க, இந்த ஸ்டேஜ்லேயே காஞ்ச மிளகாயை நம்ம போட்டுக்கலாம். இந்த பாருங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் செவந்துடும். இந்த பாருங்க, செவந்துருச்சு. இதுக்கு மேலே செவக்க விட வேணாம், வெங்காயத்தை போட்டுக்கலாம். கருகக்கூடாது, ஆனால் நல்லா செவந்து வரணும் கடலைப்பருப்புலாம். இங்கே பாருங்கள், துளி முருங்கைக்கீரையை நல்லா கழுவிடணும் கழுவிடணுங்க ஒன்றுக்கு ரெண்டு தடவை. வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா முருங்கைக்கீரை போட்டு சுண்டையில் வதங்கிடும். இந்த பாருங்க, இந்த பாருங்க, முருங்கைக்கீரையை போட்டுக்கிட்டு இதை ஒரு ரெண்டு கிளறு கிளறி விடலாம். இந்த பாருங்க, நல்லா வதக்கணுங்க. நல்லா வதக்கலாம். நான் இன்னும் உப்பு போடலை. உப்பு போடையில் நான் காட்டுறேன் பாருங்கள் எப்படி போடுவேன்னு நான் உப்பு. இந்த பாருங்க, நான் எவ்வளோ கீரை போட்டேன், எப்படி சுருங்கிடுச்சு பாருங்கள், எவ்வளோ கம்மியாக வந்துடுச்சு பாருங்கள். இது இதுக்கப்புறம் தான் நான் உப்பு போடுவேன். வேகட்டும் நல்லா. இந்த பாருங்க, முருங்கைக்கீரையிலே உப்பு இருக்கும். இந்த அதுக்காக கம்மியாக தாங்க உப்பு போடணும். இந்த பாருங்க, உப்பு போட்டிருக்கேன். இந்த பாருங்க, கொஞ்சம்னா ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தாங்க தண்ணி. இந்த பாருங்க, ரொம்ப கூட இல்லை, இந்த அவ்வளோதான் தண்ணி போதும். கொஞ்சம் தான் கீரை தானே. இந்த பாருங்க, நல்லா அப்படி கரைச்சிக்கணும். இந்த பாருங்க, இப்போ உப்பு. அடுப்பை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சு ஒரு ரெண்டு கிளறு கிளறி இறக்கிடலாங்க. தண்ணி வற்றினதுக்கப்புறம் முருங்கைக்கீரை நல்லா வெந்துடுச்சு பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் பூ துருவி வச்சிருந்தால ஒரு கால் மூடி தேங்காய் பூ அதை கொட்டி நல்லா கிளறிக்கலாங்க. அவ்வளோதாங்க, வெந்துடுச்சு. ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த பாருங்க, பூண்டு நல்லா இடிச்சிட்டு லாஸ்ட்டாக இறக்க போவையில் கொஞ்சம் பச்சை பூண்டு, ஏன்னா எண்ணெயிலே போட்டோம்னா கொஞ்சம் கசந்த மாதிரி இருக்கும், எனக்கு அப்படி இருக்கும். அதனால நான் லாஸ்ட்டாக போட்டு தாங்க இறக்குவேன் பூண்டு. இந்த கொஞ்சம் கீரையோட சூட்டுக்கும் அதுக்கும் சரியாக இருக்குங்க. இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.